இந்த வீடியோல நம் எல்லோருக்கும் பிடித்த நடிகர் vivek அவருடைய சென்னை வீட்டை தாங்க பார்க்க போறோம். நடிகர் vivek 1961ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 19ஆம் தேதி தென்காசி மாவட்டம் சங்கரன் கோயிலில் பிறந்தார். vivek அவர்கள் பட்டப்படிப்பை மதுரையில் உள்ள அமெரிக்கன் கல்லூரியில் பயின்றார். கல்லூரி படிப்பை படித்து முடித்த பிறகு vivek அவர்கள் சென்னை செயலகத்தில் ஓய்வு நேரத்தில் மெட்ராஸ் கிளப்பில் பங்கேற்றார். மக்கள் ஸ்டாண்ட் அப் காமெடி செய்வார்கள். இதை கண்ட vivek அவர்கள் அந்த இயக்கத்தை மேலும் விரிவுபடுத்தினார். அவர் அந்த கிளப்பில் பலமுறை சிறந்த பொழுதுபோக்கு விருதையும் வென்றார். vivek அவர்களுக்கு கிளப்பில் பலமுறை சிறந்த பொழுதுபோக்கு விருதையும் கொடுத்தார்கள். இதைத் தொடர்ந்து vivek சென்னையை விட்டு மதுரையில் வணிகவியல் இளங்கலை பட்டம் பெற்றார். படித்துக் கொண்டிருக்கும் போது செமஸ்டர் இடைவெளியின் போது மீண்டும் கிளப்பில் நிகழ்ச்சிகளை நடத்துவார். ஹியூமர் கிளப்பின் நிறுவனர் PR Govindarajan vivek அவர்களை முதன் முறையாக திரைப்பட இயக்குனர் கே பாலச்சந்தரிடம் அறிமுகப்படுத்தினார். நாளடைவில் படங்களுக்கு திரைக்கதை எழுதும் வாய்ப்பை vivek அவர்கள் தொடங்கினார். vivek அவர்கள் பாலச்சந்தர் இயக்குனர் படங்களுக்கு திரைக்கதை எழுத்தாளராக தொழிலை தொடங்கினார். பிறகு 4 ஆண்டுகளுக்கு பிறகு பாலச்சந்தர் ஒரு சூழ்நிலையை விளக்கி 16 கதாபாத்திரங்களுக்கு ஒரு ஸ்கிரிப்டை விவேக்குடன் எழுத சொன்னார். இந்த மிகப்பெரிய வாய்ப்பை vivek அவர்கள் ஒரே இரவில் எழுதி முடித்தார். இதன் மூலம் vivek அவர்களுக்கு பாலச்சந்தரிடம் நல்ல ஒரு நட்பையும் பெற்றார். 1987ஆம் ஆண்டு மனதில் உறுதி வேண்டும் படத்திற்காக ஸ்கிரிப்டுக்கு உதவிய போது பாலச்சந்தர் சுஹாசினியின் சகோதராக நடிக்க வாய்ப்பினை விவேக்கு கொடுத்தார். விவேக்கும் இந்த வாய்ப்பை தொடர முடிவு செய்தார். vivek அவர்களில் பல படங்களில் துணை நடிகராக தனது வாழ்க்கையை தொடங்கினார். மற்றும் புது புது அர்த்தங்கள் 1989 மற்றும் ஒரு வீடு இருவாசல் 1990 ஆகிய படங்களில் மீண்டும் நடித்தார். KS ரவிக்குமாரின் புத்தம் புது பயணம் 1991 மற்றும் விக்ரமின் நான் பேச நினைப்பதெல்லாம் 1993, பின்னர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தின் உழைப்பாளி மற்றும் வீரா ஆகிய படங்களில் இரண்டாம் நிலை வேடங்களில் நடித்தார். பிறகு 1990ஆம் காலகட்டங்களில் vivek திரைப்படங்களில் முன்னணி நகைச்சுவை நடிகராக வலம் வந்தார். குறிப்பாக அஜித்குமார் நடித்த வெற்றி திரைப்படங்களில் தொடர்ந்து நடித்து வந்தார் vivek அவர்கள். காதல் மன்னன், உன்னை தேடி மற்றும் வாலி ஆகிய திரைப்படங்களில் நடித்தது குறிப்பிடத்தக்கது. அதேபோல் நடிகர் பிரசாந்துடன் இணைந்து பல படங்களில் நடித்தார். பின்பு 2000 மற்றும் 2001 காலகட்டங்களில் பிஸியான நடிகராக வலம் வந்தார் நடிகர் vivek அவர்கள். 2 ஆண்டுகளில் 50க்கு மேற்பட்ட படங்களில் நடித்தார். இவர் நடித்த குஷி, பிரியமானவளே மற்றும் மின்னலே உள்ளிட்ட படங்கள் பிளாக் பஸ்டர் ஹிட்டும் கொடுத்தது. அதே சமயத்தில் இயக்குனர் மணிரத்னத்தின் அலைபாயுதே, முகவரி, டும் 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 ஆகிய படங்களில் நடித்ததில் அவருக்கு விமர்சனமும் பாராட்டும் பெற்றார்.
சென்னை சாலை கிராமத்தில் அமைந்துள்ள சின்ன கலைவாணர் விவேக் அவர் குடும்பத்தினருடன் வாழ்ந்து வந்த வீடு இதுதான். இவர் வீட்டை சுற்றியுள்ள அனைத்து மரங்களும் விவேக்கால் நட்டப்பட்டவை. விவேக் அவர்கள் முன்னணி நடிகருக்கு நிகரான அளவில் திரைப்படம் போஸ்டர்களில் இடம்பெற்றார். 2010ஆம் ஆண்டில் இந்தியாவின் முன்னாள் குடியரசுத் தலைவர் APJ Abdul Kalam India முழுவதும் மரங்களை நடும் திட்டமான கிரீன் கலாம் என்ற திட்டத்தை விவேக் தொடங்கினார். இந்த திட்டத்தின் மூலம் பள்ளி கல்லூரி மாணவர்களை ஒன்று சேர திட்டம் தீட்டினார் விவேக் அவர்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.